தக்காளி, வெங்காயத்துக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கு அடுத்த அடி. சாப்பாட்டுக்கே வழி இருக்காது போலியே, என்னடா நடக்குது அங்க? அமெரிக்கா கனடாவுக்கு நடுவுல இப்போ புதுசா ஒரு பிரச்சனை. ஏற்கனவே தக்காளி, வெங்காயம்னு ஒரு சண்டை. இப்போ இயற்கை எரிவாயுவும் இந்த லிஸ்ட்ல சேர்ந்துருச்சு. அமெரிக்கா கனடா பொருள்கள் மேல அதிக வரி போட்டதுக்கு கோபமான கனடா இனிமேல் அமெரிக்காவுக்கு எரிவாயு அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கு. ஆமா, இதுதான் இப்போ பெரிய திருப்புமுனை. அமெரிக்காவை நம்பாம கனடா தன்னோட எரிவாயு ஏற்றுமதியை இப்போ ஆசிய நாடுகளுக்கு திருப்பப் போகுது. அதனால ஜப்பான், தென் கொரியா, சீனா போன்ற நாடுகள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா கனடால இருந்து அவங்களுக்கு சரக்கு வர இருபது நாள் ஆனது இப்போ வெறும் பத்து நாள்ல வந்துடும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ட்ரம்ப் ஆட்டம் போட்டா அமெரிக்க எரிவாயு விலை ரொம்ப ஏறிடும். அமெரிக்கா வல்லரசாக இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நிலைமை வந்தா அவங்க நாட்டு மக்கள் தான் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா எரிவாயு விலை ஏறிட்டா சாதாரண மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. வல்லரசாக இருந்தால் ஆட்டம் போட்டால் அதோ கதிதான். இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.